Welcome to Viji's Madurai Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். மூணு பச்சை மிளகாய், ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கசகசா, ஒரு ஸ்பூன் வந்து பெரிய சீரகம், சோம்பு. இது எல்லாத்தையும் வந்து நல்ல பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தை இப்போ அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சூடாகட்டும். ஒரு இலை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, இதெல்லாம் பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனதை சேர்த்துக்கிறேன். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றப்பெல்லாம் எப்படி இந்த குருமா வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் ரொம்ப சுலபமாக நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம செஞ்சிடலாம். அதைத்தான் அன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வெங்காயத்தோட ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அதோட ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுறேன். அதை சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இதோட ஒரு சின்ன கேரட் ரெண்டும் ஒரு நாலு முருங்கை பீன்ஸும் நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு உரிச்ச நூறு பட்டாணி பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கிளறிக்கிறலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கிண்டிக்கிறலாம். ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம எண்ணெயும் அந்த ஒரு கைப்பிடி தண்ணி ஊற்றினோம்ல, அதுலேயே வந்து காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் பாதி அளவுக்கு வேகட்டும். ரெண்டு நிமிஷமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம எடுத்து பார்க்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி வந்து பாதி அளவுக்கு வத்திருச்சு. காய்களும் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சிட்டு வந்த பச்சை மிளகாய், தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா, பெரிய சீரகம் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்த விழுதை வந்து இதோட வந்து நல்லா சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நான் ஒரு ஒன்றே கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு குருமா நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்கு இதுக்கு அப்போ அடுத்து வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேறு சேர்க்க வேண்டியிருக்கு. ஒரு தடவை கொதிக்கட்டும். குருமா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடுறேன். நம்ம பேஸ்ட்டெல்லாம் சேர்த்த பிறகு நம்ம இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஓரளவுக்கு காய்களும் வெந்துருச்சு. இப்போ இதோட வந்து ஒரு அரை டம்ளர் வந்து நான் வந்து பால் சேர்க்குறேன். அது ஏற்கனவே வந்து காய்ச்சி ஆறின பால் தான். அதை சேர்த்துட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலே ஈஸியாக செஞ்சிடலாம். இது சட்டுன்னு ஒரு குருமா செய்கிறதுனா செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து நீங்கள் வேக வச்சுக்கிறணும். மற்றபடி எல்லாமே வந்து வைக்கிற நேரம் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஆகும். நம்ம ரெண்டு நிமிஷம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சதில் வந்து நல்லா எண்ணெயெல்லாம் நமக்கு பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலையும் மல்லி இலையும் நறுக்கி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். அதை ஒரு கிளறு கிளறி இறக்கிடலாம். நம்ம ரொம்ப கிண்டாதீங்க, ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே வெந்ததுனால உடஞ்சிரும். இந்த குருமா சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸு, புலாவ் இந்த மாதிரி இதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் அதே டேஸ்ட்லேயே இருக்கும். நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.